ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று சொல்லியிருக்காரு. முதல்வருடன் பேசிய பின் அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அந்த தகவல் செய்தித்தாள் வந்திருக்கு. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் நேற்று துணை முதல்வர் உதயநிதியை கல்வித்துறை அதிகாரிகளுடன் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். பின் அவர் அளித்த பேட்டியில், மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் பேச்சுக்கு முதல்வர், துணை முதல்வர் மட்டுமின்றி கட்சி வேறுபாடுகளை கடந்து மாணவர் நலனே முக்கியம் என்பதை உணர்ந்த அனைத்து கட்சியினரும் தங்களின் கண்டனங்களை பதிவு செய்துள்ளனர். ஏற்கனவே சர்வ சிக்ஷா அபியான், RNSA என்ற பெயர்களில் இருந்த திட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டு சமக்ர சிக்ஷா அபியான் என்ற திட்டமாக 2018இல் மாற்றப்பட்டது. அதன்பின் மத்திய மாநில கல்வித்துறை அதிகாரிகள் இணைந்து பேசி கல்வி திட்டத்தில் புதிதாக சேர்க்க வேண்டிய விஷயங்களை பேசுவர். அதில் ஏற்புடையவற்றுக்கு திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஒப்புதலுடன் 60% நிதியை மத்திய அரசும் 40% நிதியை மாநில அரசும் பங்கிட்டு வந்தன. அந்த வகையில் இந்த ஆண்டு தமிழகத்துக்கு வர வேண்டிய தொகை 2156 கோடி ரூபாய். அதை நிறுத்திவிட்டனர். இது தொடர்பாக மத்திய கல்வி அமைச்சரை அவரது வீட்டில் சந்தித்தோம். அப்போது அவர் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துக்கான நிதியை பெற PM Sri திட்டத்தில் இணைய வேண்டியது கட்டாயம். அதன்படி நீங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டியது அவசியம். அதற்கான ஒப்பந்தத்தில் நீங்கள் கையெழுத்திட்டால் அடுத்த அரை மணி நேரத்தில் உங்களுக்கான பணத்தை ஒதுக்குகிறேன் என்றார். அந்த நிதி வராததால் 40 லட்சம் மாணவ மாணவியரின் கல்வித்தரம் பாதிக்கப்படுகிறது. ஆசிரியர்கள் உள்ளிட்ட 32,000 பேருக்கு சம்பளம் வழங்க முடியாத நிலை உள்ளது. பகுதி நேர ஆசிரியர்கள் 12,000 பேர், 1 லட்சம் சிறப்பு குழந்தைகள், அவர்களுக்கான சிறப்பாசிரியர்கள், ஆதரவற்ற குழந்தைகள் என 40 லட்சம் குழந்தைகள் பாதிக்கப்படுகின்றன. RTE குழந்தைகளுக்கு மட்டுமே 300 கோடி ரூபாய் தேவைப்படுகிறது. இந்த நிதி ஒதுக்காதது தமிழக மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது. இது குறித்து துணை முதல்வருடன் ஆலோசித்துள்ளோம். அடுத்து முதல்வர் கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பேசிய பின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுப்போம். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். மேலும் TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.